உலகத்திலே உண்மைகள் உணரப்படுவதை விட பொய்களின் நடமாட்டம் தான் அதிகமாக இருக்கிறது. உண்மை ஒரு வாசலை விட்டு வெளியே வருவதற்கு முன்னாலே பொய் ஊரெல்லாம் சுற்றி வந்து விடுகிறது. உண்மை ஒரு தெருவை கடப்பதற்கு முன்னாலே பொய் உலகத்தையே வலம் வந்து விடுகிறது என்று அதைத்தான் கண்டு கொண்டிருக்கிறோம். நடப்பை விட நடிப்பு தான் அதிகம். ஒவ்வொரு மனிதனுடைய வெளித்தோற்றத்துக்குள்ளே ஒரு உள்தோற்றம் ஒன்று இருக்கிறது. அந்த உள்தோற்றம் தான் உண்மை தோற்றம், அதுதான் செயல்படுகிறது. வெளித்தோற்றம் நடிப்பு, உள்தோற்றம் நடப்பு. வெளியிலே காணுகிற காட்சிகள் எல்லாம் ஒரு போர்வை, உள்ளே இருக்கிறது தான் அந்தரங்கம். இன்று முஸ்லிம்களும் அப்படி ஆகி போய்விட்டோமே. அல்லாஹ் குர்ஆனிலே முஸ்லிம்களை கூப்பிட்டு சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. அல்லாஹுவை எப்படி அஞ்ச வேண்டுமோ அப்படி அஞ்சுங்கள். ஹக்க துகாத்தி, இந்த வார்த்தை இருக்கிறதே மிக மிக அழுத்தமானது, ஆழமானது, உயர்த்தியானது, நேர்த்தியானது, வன்மையானது, வலிமையானது. ஆனால் நாம் எங்கே சிந்தித்தோம் குர்ஆனை? குர்ஆன் நமக்கு ஒரு சிந்தனைக்குரிய கருவியோ அல்லது அறிவை வளர்த்தக்கூடிய கருவியோ அல்லது வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பொருளோ அல்ல. குர்ஆன் என்பது நமக்கு ஒரு தந்திரம், ஒரு மந்திரம். ஓதி பார்ப்பதற்கும் பேயோட்டுவதற்கும் பிசாசு ஓட்டுவதற்கும் ஜின்னை துரத்துவதற்கும் தாவீஸ் போடுவதற்கும் இறந்து போகிறவர்களுக்கு அல்லது இறந்து போனவர்களுக்காக ஏதோ ஒரு சடங்குகள் சாக்கியங்கள் செய்வதற்காக, அதற்குத்தானே குர்ஆனை வைத்திருக்கிறோம். குர்ஆன் என்னுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டி என்று நினைத்தவர்கள் எத்தனை பேர் முஸ்லிம்களிலே? குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ளதல்ல. யா அய்யுஹன் நாஸ் உபுது ரப்பக்கும், மனிதர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே மனிதர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறான், முஃமின்களையும் கூப்பிடுகிறான். ஆனால் மனிதர்களே என்று நிறைய இடங்களில் அல்லாஹ் கூப்பிட்டு இருக்கிறான். மனித இனத்துக்கு பொதுவானது, மனித சமுதாயத்திற்கு பொதுவானது, பிறந்தவர்களுக்கும் சரி, பிறந்திருக்கிறவர்களுக்கும் சரி, இனி பிறக்கப் போகிறவர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் பொதுவானது. அவர்கள் இந்தியாவிலே இருந்தாலும் சரி, இத்தாலியிலே இருந்தாலும் சரி, இங்கிலாந்திலே இருந்தாலும் சரி, இங்கிருந்தாலும் சரி, அமெரிக்காவிலே இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவிலே இருந்தாலும் சரி, அன்று பிறந்திருந்தாலும் சரி, இனி என்று பிறந்தாலும் சரி, எல்லோருக்கும் பொதுவான ஒரு மறை, எல்லோருக்கும் பொதுவான ஒரு நூல். அதை நாம் மறை என்றும் வேதம் என்றும், வேதம் என்ற சொல்லிலேயே நாம் ஒரு அதை ஒரு புதைத்து விட்டோம். வேதம் என்ற சொல்லிலே வேதம் என்ற வார்த்தையே குர்ஆனுக்கு கபராக அமைந்து விட்டது. கொஞ்சம் சிந்தியுங்கள். நாம படிக்கிற புஸ்தகங்கள் இருக்கே, வாழ்க்கைக்கு ஒரு புஸ்தகமா வச்சிருக்கிறத நம்ம வேதம்னு சொல்றது இல்லை. வேதமாக வச்சிருக்கிறத புஸ்தகமா வச்சிருக்கோம். நம்முடைய நினைப்பு வேதம் சொல்லக்கூடாது இல்லை, ஆனால் வேதம் என்ற வார்த்தையே அதற்கு கபராக அமைந்து விட்டது. அதை மூடி சுத்தமா வச்சு.